என்னன்னு கேட்கிறேன்.
பேர் இப்ப அவர் எப்படி சொன்னார்? உன் புருஷன் எப்படி சொன்னாரு?
என்ன சொல்ல தெரியாதோ? நீ சொல்றா, எனக்கு தெரியாதா? சொல்றா.
நான் சொல்லவா சாமி?
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
அவன் சொல்லட்டும் முதல்ல.
அண்ணே கொஞ்சம் மீசையை கலத்திக்கணே, அரி அற விழுகிற மாதிரி விடும்.
அரைஞ்சு விடுறா, விடு, அரைஞ்சு விடு, அரைஞ்சு.
இந்த ஃபயரில் சிரிக்க வைக்கத்தான் அதை இப்படி பண்ணது.
சிரிக்கிறாங்க.
பாவம், ஒரு கைதட்டு கொடுங்கப்பா. அது அடிச்சடிச்சு கையும் காய்ச்சி போச்சு.
அடிச்சா கைய.
அண்ணே இந்த குண்டை பையன் ஏவிடுறானே. உங்கள் பேர் நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
எங்கள் அப்பா யார் தெரியுமா?
சொல்லுங்க, சொன்னா தானே தெரியும்.
எங்கள் அம்மாவுக்கு சித்தப்பா.
உங்க அம்மாவுக்கு சித்தப்பாவா?
ஏய், அம்மாவுக்கு சித்தப்பா இல்லடா முட்டாப்பழ. அம்மாவுக்கு புருஷன் சொன்னாத. அம்மா இப்படிலாம் தவறா பேசுறாங்க. அவன் பாவம் சின்ன பையன், சரியா பேசாலும் மனசு. அம்மாவுக்கு சித்தப்பா இல்லை, அம்மாவுக்கு தாய் மாமே. ஏன் தாய் மாமனுக்கு மாலை கட்டி கொடுக்க மாட்டாங்களா?
கொடுக்கலாம்,
எங்கள் அம்மா யார் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
சொன்னாத்தான் தெரியுமா?
எங்க அம்மாய்க்கு மகன். சரியா தான் சொல்றீங்க.
தம்பி
பின்றான்டா வயிறு கூட ஒன்று
ஆகை பார்க்க வருகின்ற போது ஆலோலம் சோ ஆலோலம் சோ அருமையான காணம். இந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக இருப்பார் தாங்கள் போது தாங்கள் தடுத்து என்னை நிறுத்திவிட்டீர்கள்.
பக்கமெல்லாம் சாமி
என்னுடைய தன்மையை கூடுபட்டு கூடு பாயக்கூடியவனான். ஆமையா, கூடு பாயக்கூடியவனான்.
சாமி கூடு விட்டுலாம், நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
நானோ தண்ணி மேலே நடக்கக்கூடியவன், அவ்வளவு பெரிய தவத்தை பெற்றவனான்.
நீங்க தண்ணிலேவா?
தண்ணியிலே நடக்கக்கூடியவனான்.
நீங்க தண்ணியில நடந்தால் நாங்கள் ஏதாவது சொல்ல
அண்ணே நம்ம அண்ணே சொல்ல வருதுண்ணே.
ஏதாவது சொல்ல வர்றாங்களா சாமி?
தம்பி இருக்கட்டும், சின்ன பையன் அழுக விடாதீங்க.
ஆறு சின்ன பையன். ஏய், என்ன பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுதா?
தண்ணியில நடக்கக்கூடிய வல்லம் படைத்த சுவாமியை, உங்களுக்கு இது ஆயிடுச்சா?
எதாயிருச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை தம்பி.
கல்யாணம் எப்படி ஆகும் அவருக்கு? கல்யாணம் எப்படி ஆகும்? ஏன்னா முன்ன மண்பானை கட்டி வச்சிருக்காரு, அவருக்கு போய் கல்யாணம் ஆச்சுன்னா முன்ன அந்த பாலம் நொறுங்கி போகாதா?
தம்பி நீங்க வருத்தப்படுற நியாயமும் இருக்கு. ஒரு காலத்திலே ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் எனக்கு.
ஆமா.
ஆமா,
ஏய், ஒரு மேல பால பழத்துக்காரன்,
பாலியல்
பாலியல் பலாசுக்காரங்க ஐம்பத்தி ரெண்டு பேரும் கட்டியிருக்காரு.
பாலியல் பலாஸ்காரம்,
ஏண்டா பாலியல் என்னமோ பாலத்தை சொல்ற மாதிரி சொல்ற?
சொல்லுவாங்கல்ல.
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள்,
பாலியல் பலாத்துக்காரன்.
ஆனா ஐயா நீங்க கொடுத்து வச்சவங்க.
பலா
அறுபது குழந்தைகள் பெற்றெடுத்தவனான். ஆமா, ஒன்னா ரெண்டா அறுபது குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவனான்.
பாலியல் பலா.
என்ன சாமி அறுபது குழந்தைகளா? இளங்கூடி எப்படி எடுத்தீங்க?
அது என்ன கிரு, அது என்ன கிரு மாடு அந்த கிரு சாமிடா இளங்கோடியா?
இங்க வாங்க தம்பி. டேய், பெருசா சிறுக்க சிறுசாக்குவேனா? பெருசா சிறுசாக்குவேன்,
ஐயா
அதாக்கிட்டு அது நம்மளுக்கு சிறுசா.
சிறுச பெருசாக்குவேனா? பெருசாக்குவேன்.
ஐயோ
ஐயோ அண்ணே அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே. W W championship.
ஐயா நல்லா இருப்பீங்க.
என்னய்யா?
இந்த பெருசை சிறுசாக்குங்க, அது நம்மளுக்கு தேவையே இல்லை.
சரி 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 சரி.
இந்த சிறுசை பெருசாக்க முடியும்.
ஆமா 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 ஆமா.
நல்லா இருப்பீங்க சாமி.
சரி சரி. வந்துருச்சு அவனுக்கு சாமியாட்ட.
எனக்கு வேற எப்ப சாமி வருதுன்னே சொல்ல. ஏய்
இழுக்குது, வெட்டி வெட்டுது, வெட்டி இழுக்குது.
கேமராவை மூடு வைக்கலாம், கிளம்பு.
ஓகே, மூடுங்கடா.
நாடகம் முடிஞ்சு கிளம்பு. அப்படித்தானே?
ஆ, எல்லாம் போங்க போங்கிறது சாயல் கட்டுறாப்புல.
ம் ம்
சாமி, நான் எதுவும் தவறாக பேசியிருந்தாலும் நீங்கள் மன்னிச்சுக்கிறணும்.
அதனால ஒன்றும் கிடையாது மகனே.
அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த வேலையில் குறைபாடு வச்சிடாதீங்க.
எந்த வேலையில?
இந்த சிறுசை பெருசாக்குறதில்ல எப்படியாவது சாமி வீட்டில் என்னைய பொழைக்கவே விட மாட்டேன் சாமி.
ஆமா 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 ஆமா. எப்படி உழைக்க விடுவேன்?
ஏய் இருடா, நான் கேட்டுக்கிறேன்டா, இருடா. எனக்கு
ஐயே
குறுக்கு ஒடிஞ்சு போகும்லா.
இடுப்பு.
நான் தான் நான் ஆடுனாலும் அவன் பிடிச்சிருவேன்.
சொல்லுங்க,
வேற எதுவும் செலவாகுமா
எதுக்கு செலவாகுது?
இந்த சிறுசை பெருசாக்குறதுக்கு?
மறந்து.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது தம்பி,
வேற மருந்து எதுவும் அரைக்கணுமா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
நான் அரைச்சி கொடுக்க தேவையில்லை.
பார்க்கிற பார்வையிலே வசிம்சிய ஆற்றல் பெற்றவன் நான். பார்த்தாலே போதுபடி.
நீங்கள் பார்த்தாலே பெருசாயிருமா?
ஆமா.
அப்போ பரவாயில்லையே. ஏன் இருடா, எறும்பு அடிக்கிற மாதிரி இருந்துச்சுடா. சாமி, எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினமும் சண்டை வருது சாமி வீட்டில்.
எங்கே சண்டை வருது? வீட்லையா? எதற்காக?
இந்த குஞ்சு சிறுசா
கொஞ்சம் சிறுசாக்கணுமா?
போயிட்டியா சாமி? ஒரு கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி.
வந்தது அவ என்னையும் பார்த்தாலும் பார்த்ததுலேருந்து குஞ்சு சிறுசாவே இருக்கு, என்னை தாண்டா பெருசாகும் அப்படின்றா.
ஆ, நீங்க என்ன செய்யறீங்க?
ம்,
பேசாம அந்த குஞ்சம் கொள்ளு பற்றையை கொண்டு போங்க. இந்த இரும்பு அடிப்பாங்கன்னு கொள்ளு பற்றை அங்கே கொண்ட கொடுத்தீங்கன்னா அடிச்சு கொஞ்சம் பெருசாக்கிடுவாங்க.
உங்கள் கையில் தரேன், கொண்டு போகிறீங்களா சாமி?
ஏன் எங்க
என் தங்கச்சி வள்ளி, என் பேர் வீரத்தேவன், கிள்ளி வளவன், எங்கள் அப்பா பேர் நம்பிராசி, அம்மா நங்கை மகனி. தொண்டு தொட்டு பாரம்பரியமாக குலக்கடவுள் முருகனுக்காக திணை வளர்த்திருக்க கருந்தனை செந்தனை கருந்தனை எங்கனுக்கு செந்தினே செந்தில் வடிவேலனுக்கு இக்காவல் இருப்பது ரெண்டு பேர், உள்ளே இருப்பது ரெண்டு பெண்கள். ஒன்று என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்று அடுத்த என் பொண்டாட்டி. மூணு மணிக்கு அனுப்பி விட்ருவோம்.
அந்த இரண்டாவது பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
அண்ணே அழைச்சி வா அழைச்சி வான்ட்டு ஒரு மாதிரியா போகிறாரு.
அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு மூலப்பெயர் என்னவென்று தெரியுமா?
ஆ அண்ணே மீச நல்லதுண்ணே.
வேற அதிகப்படுத்துறாடா. நாளையிலிருந்து நாளையிலிருந்து உண்மையான மீசை வச்சுட்டு வர்றேரு. அழைத்து வாருங்கள் என்னன்னு தெரியுமா?
என்ன
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஏய், இழந்த குளம் சொந்தக்கார ஊர், எனக்கு ஒரு பேர் இருக்குனே.
அதனால என்ன சொந்தக்கார ஊர்னா என்ன?
இந்த தமிழ்நாடே சொந்தம். பா யூடியூப்பில் பார்த்துட்டு கார்த்தி போடுவாங்க.
தமிழ்நாடே சொந்தம்ன்றதுனாலதான் நம்மளுக்கு பொழப்பு கொடுக்க போறாங்க.
என்ன வளப்பு
கூட்டி விடுறது. பார்த்திபனூர்ல ஒரு ஆபீஸு, பரமக்குடியில் ஒரு ஆபீஸு. சொந்தக்காரங்களாம் வந்துடுவாங்க. இளைஞர் பூரா நம்மளை நோக்கி வந்துடுவாங்க.
தங்கப்பாண்டி
தங்கப்பாண்டி ரூம்லேயே இருந்துக்கிறட்டும்.
சொல்ல மாட்டியா?
அண்ணா எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு விட்டேன்.
தம்பி டோக்கன் கொடுக்கட்டும்.
ரொம்ப
நீல கண்டே மாமா
அவர் ரூம் பாய்.
கண்ணே,
கடைசி ரூபாய் தானா?
கண்ணே வெள்ளையம்மா.
எனக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டால. அஞ்சத சிங்கமே தம்பி காடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா ரெண்டு பேரும் பச்சி வேட்டைக்கு தம்பி தம்பி பச்சி வேட்டைக்கு. எந்த எந்த ஊர்லடா தம்பி மடுவை பிடிக்கும்.
அடி வாங்கிட்டு பூஜ்ஜியம்.
ஏன் அந்த வனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே பாடி நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாடி. அழகு ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சம் விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாக்கு பாடல நீ பாட. சித்திர செவனர் எங்களையே நீ வாடி இந்த சோழவனத்துல பொங்குயிலே நீ வாடி. ஓ ஆயிரம் கோடிகள் நிலவு பூத்த முகம் மாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீரு.
குழலூதம் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சான் உங்க குரலோச போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் நாயே தலையாட்டும் பாரு பார். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மழை காத்து வீசுற போது மல்லி பூ பாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ண மகிழ் ஆடாதா? மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ பாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ண மகிழ் ஆடாதா? எம்மேனி தேனரும்பு ஏன் பாட்டு பூங்கரும்பு மச்சானா பித்தெடுப்பே உன்னதான் கட்டி வைப்பேன். சுகமாக தாளம் தட்டி பாடட்டுமா? உனக்காச்சு எனக்காச்சு சரி ஜோடி நாமாச்சு கேளையா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சா உங்க குரலோசை போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. கண்ணவ வாலிப நெஞ்சையும் பாட்டு உசுப்பிறதா? கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்பதான் கசக்கிறதா? கண்ணவ வாலிப நெஞ்சையும் பாட்டு உசுப்பிறதா? கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்பதான் கசக்கிறதா? வந்தாச்சு சித்திரதா, போயாச்சு நித்திரதா, பூவானே பொண்ணுக்கு தான் ராவானா வேதனதா. மெதுவாக தூது சொல்லி பாடட்டுமா? மிழகேட்டா பொழுதான் நாயிலும் நெஞ்சம் படுபாடு கேளையா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சா உங்க குரலோசை போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. இலையோடு போவும் தலையாட்டும் பாரு, இலையோடு போவும் நாயே தலையாட்டும் பாரு பார். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு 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 குக்கு.
முழுவதும் கண்ணனுக்கு
எதுக்கு கூப்பிட்டீங்க?
இதுக்கு கூப்பிட்டோம்.
எதுக்கு அழைத்து வாருங்கள்.
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
சாமியை பார்த்து ஆசீர்வாதம்.
சாமி
குழு.
சோடிக்கிணை எங்கே பக்கத்தில.
யார் நான் அவருமா?
வெக்கத்தில்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சம் மடம் நானும் மறந்தாக்கா, காத்தோடு காத்தாக பறந்தாக்கா, வேணாமா வேணாமா. நேரம் எதுலையாவது குத்தி இருக்கு. வாங்க சாமி. அத்தான் மேடம்.
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
யார்கிட்ட கேட்டீங்க?
உங்களை தான் கேட்கிறேன்.
ஏன்டா தான் கேட்டீங்க?
ஆமாம்மா.
வள்ளியம்மாவுக்கு தோழி குல பண்பு.
தோழி ஆடிப்பாடி வரப்பெற்றதில் அகபகதி வாழ்க வல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
ம் ஏன் பல்ல கடிக்குது?
வாழ்த்தடி எப்பேற்பட்ட வாழ்த்துக்களாக இருந்தாலும் தனக்கேற்ற பேர் வார்த்தை வேண்டும்.
இதுக்கு மேல இதுக்கு மேல வளர வேணாம், ரொம்ப சிரமமா இருக்கும்.
அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன்.
என்னங்க
கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பாவை இதழ்கள் ரெண்டும் கோவை அமுதரசம் தேவை உனையழைக்கும் பார்வையோ.
பொறுமை பொறுமை ஓடாம
அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் ஈதல் கன்னம் தந்த வேளை, அவள் கொள்ளை கொள்ள துடித்தது எதனாலே? அது பார்வையல்ல பாசை என்று கூறடி என்றாய்.
ஆத்தாடி.
அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். வாசிக்கிறியா? முத்துச்சிப்பி பிறந்தது விண்ணை பார்த்து, மாலை முற்று வந்து வளர்ந்தது வண்ணம் பூத்து.
ஏன் வாய் அப்படி போகுது?
முத்துச்சிப்பி பிறந்தது விண்ணை பார்த்து, மாலை முற்று வந்து விழுத்தது வண்ணம் பூத்து. குங்குமத்தில் ஈதல் கன்னம் தந்த வேளை, அவள் கொள்ளை கொள்ள துடித்தது எதனாலே? அது பார்வை.
இல்ல பாசை என்று கூறடி சென்றாய்.
அந்த புறத்தில் ஒரு மகராஜன்,
அந்த பூரத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். ஆராரிரோ ஆரிரரிரரிரோ ஆரிரரிரரிரோ.
என்ன ஒரு மார்க்கமா பாக்குறீங்க? பார்வை சரியில்லையே. அம்மா
தங்கச்சி
வாங்க, இருக்கிற ஆளை கிளப்பி விடணும்.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு,
ஆ
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு,
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே.
ராசியானதே
மாம பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானது ஆளானது ரொம்ப நாளானது.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு, பொத்தி
பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
ஆமா ராசா, ஆமா ஆமா. என்னங்க
மாலையிட காத்து
அள்ளி இருக்கு
தாலி செய்ய நேத்து,
சொல்லி இருக்கு,
மாலையிட காத்து அள்ளி
அள்ளி இருக்கு தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
மடி சாயம் காணமா,
இளமுதுகு தேக்கவா
அது கூடாது
இது தாங்காது.
இல்ல வாட காத்து சூடு ஏத்து.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
ஆமா ராசா, ஆமா ஆமா. என்னங்க
ஆத்துக்குள்ள நேத்து
ஒன்னு நினைச்சி
வெக்க நேரம் போக
மஞ்ச குளிச்சே
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
இல்ல முதுகு
இல்ல முதுகு தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
மாமியா இல்ல முதுகு தேக்கவா
இல்ல முதுகு தேய்க்கவா.
அது கூடாது
இது தாங்காது சின்ன காம்பு தானே பூவை தாங்குது.
சின்ன காம்பு தானே பூவை தாங்குது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்திருச்சு வெக்கத்தை விட்டு
பேசி பேசி ராசியானதே.
மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது, ஆளானது ரொம்ப நாளானது. அண்ணா வணக்கம்ண்ணா.
நீ வச்ச மல்லி
ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சு அது மண்டே
அதெல்லாம் கரெக்டு தானே?
சாமி வந்திருக்காரு.
அதோட சரி. எந்த சாமி?
ம், கந்தசாமி வந்திருக்காரு.
அதுதானே சார்ஜ் போட
கந்தசாமியா?
ஆமாம், நாரத மகரிஷி.
நாரத மகர்ஷி வந்தாரா?
ம், பார்த்தாரு.
உங்களை பார்த்தாரா? நல்லா இருக்காரா?
என்னங்க?
நல்ல ஆள், அப்படியே பிள்ளையார் மாதிரியே இருக்கார்.
இல்லை, உங்களை பார்த்ததுக்கப்புறம் நல்லா இருக்காரான்னு கேட்டேன்.
ஏன் என்னை பார்த்தா என்ன அப்புறம் எங்கே ஓடி போவாரா?
இல்லைண்ணே, நாரத மகர்ஷி நீங்க பார்த்துருக்கீங்க, நீங்க எதுவும் கொடுத்தாரா?
எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்றார்.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு?
இல்லையா அவர்கிட்ட சாமி?
இல்லையாவா? சாமியை அழைத்து வர பார்க்கலாம்.
ஒரு மரத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க இருக்குது கீழே.
வரவேண்டு வரவேண்டு சுவாமி வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவர் ஆத்தாடி.
அதான் அவர் கூப்பிட்றாரு சாமி உங்களை. அந்த.
யாரை பார்த்து குரங்கு நீங்க?
நான் யார் மரத்துல இருக்குது, அது மட்டும் தான் மரத்துல இருக்கா?
வரவேற்பு.